அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை விரதம். இந்த சனிக்கிழமை விரதத்தை நம்ம எப்படி மேற்கொண்டால் முழு பலன் நமக்கு கிடைக்குங்கிறதா நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பெருமாள் வழிபாட்டுக்குரிய மிக அற்புதமான மாதம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி மாதம் ஆகும். இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளை நம்ம வழிபடும் போது நம்மளுக்கு அதீத பலன்கள் உண்டு. புரட்டாசி மாதத்திற்கு எத்தனையோ தனி சிறப்புகள் உண்டு. அதில் ஒன்று புரட்டாசி சனிக்கிழமை விரதம். புரட்டாசி மாதம் முழுவதும் சில பேர்லாம் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுபவர்களும் உண்டு. எல்லா நாளும் நம்மளால் ச புரட்டாசி மாதத்தில் விரதம் இருக்க முடியாதவங்க சனிக்கிழமை ஒவ்வொரு சனிக்கிழமையுமே வந்து விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நினைத்த அந்த காரியங்கள் நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். இன்னும் சிலர் புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து வழிபடுவது மிக மிக சிறப்பு. புரட்டாசி சனிக்கிழமை அன்று அனைவரும் விரதம் இருந்து திருமால் வழிபாட்டை மேற்கொண்டால் அளவில்லாத நற்பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். புரட்டாசி சனிக்கிழமைக்கு அப்படி என்ன சிறப்பு என பலருக்கும் தோன்றும். பலரும் நினைக்கலாம், புரட்டாசி மா எல்லா சனிக்கிழமையும் தானே இருக்குது, அது என்ன புரட்டாசி சனிக்கிழமைக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த சந்தேகங்கள் உண்டு. சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் காலம் இந்த புரட்டாசி மாதம் ஆகும். இந்த மாதத்தில் விரதமிருந்து மகாவிஷ்ணுவை வழிபட்டால் நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களும் நல்ல காரியங்களும் அனைத்தும் கைகூடும். என்ன அப்படின்னா, திருமணமாகலையா திருமணமாகும், வேலை கிடைக்கலையா வேலை கிடைக்கும், அரசாங்க வேலைதான் வேண்டும் என்று சில பேர் இருப்பார்கள். அது மாதிரி நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் நினைத்தது என்ன, குழந்தை பேறு வேண்டுமா, எல்லாமே உங்களுக்கு வந்து நீங்கள் நினைச்சது நல்லபடியாக நடந்தே தீரும். அதே மாதிரி மகாவிஷ்ணுவின் அருளை பெறக்கூடிய மிக முக்கியமான ஒரு விரதம் இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமை விரதம். மகாலட்சுமியின் அருளும் நமக்கு கிடைக்க கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான மாதம் புரட்டாசி மாதம். சனிக்கிழமைகளில் தளிகை இல்லைன்னா படையல்னு சொல்லுவோம். நம்ம தளிகை போடுறதுன்னு தான் சொல்லுவோம் நிறைய பேர், இருந்தாலும் படையல் போடுறதுன்னு நம்ம சொல்லலாம். இது மாதிரி நம்ம தளிகை போட்டு ஒவ்வொரு சனிக்கிழமையும் தளிகை போட்டு பெருமாளை வழிபடுவது நமக்கு அதீத பலன்களை கொடுக்கும்.
புரட்டாசியின் முதல் மற்றும் மூன்றாவது சனிக்கிழமைகளில் படையலிட்டு வழிபடுவது மிகவும் சிறப்பு. ஐந்து சனிக்கிழமைகள் புரட்டாசி மாதத்தில் வந்தால் ஐந்தாவது சனிக்கிழமையிலும் படையல் போடலாம். ஆனால் இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் நான்கு சனிக்கிழமைகளோடு நிறைவடைகிறது. ஆதலால் நீங்கள் முதல் சனிக்கிழமை அப்புறம் மூன்றாவது சனிக்கிழமை படையலிடுவது மிகவும் சிறப்பு. நான்காவது சனிக்கிழமைகளில் மகாலயபட்சம், மகாலய அமாவாசை வருவதால் அந்த நாட்களில் தளிகை இட்டால் அந்த பிரசாதத்தை நம்மால் சாப்பிட முடியாது, சாப்பிடவும் கூடாது. அதனால்தான் இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளை நாம் பெருமாளுக்கு படையலிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்வது உண்டு. தளிகையிடும் நேரம் தேதியும் பார்க்கலாம் வாங்க. புரட்டாசி மாதத்தில் செப்டம்பர் இருபத்தி மூணு, செப்டம்பர் முப்பது, அக்டோபர் ஏழு, அக்டோபர் பதினாலு என நான்கு சனிக்கிழமைகள் வருகின்றன. இதில் தளிகையிட்டு வழிபடும் நாட்கள் செப்டம்பர் இருபத்தி மூணு அல்லது அக்டோபர் ஏழு. இந்த இரண்டு நாட்களில் ஏதாவது ஒன்றில் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று இருபது மணிக்குள் தளிகையிட்டு வழிபடலாம். தளிகையிடுவதற்கு வீட்டில் உள்ள பெருமாளின் உருவப்படத்தை ஒரு மனைப்பலகையில் எடுத்து வைத்து துளசி, சம்பங்கி பூக்கள், சாமந்தி பூக்கள், தாமரை பூக்கள் என என்ன பூக்கள் உங்களிடம் கிடைக்கிறதோ அந்த பூக்களால் பெருமாள் படத்தை அலங்கரித்து பெருமாள் படத்திற்கு சந்தனம் குங்குமம் இட்டு அலங்காரம் செய்து அதற்கு முன்னாடி விநாயகருடைய படமோ விக்கிரகமோ வைத்து வழிபட வேண்டும். இவ்வாறு நீங்கள் குலதெய்வத்தை நினைத்து வழிபடுவதும் அதற்கப்புறம் பெருமாளுடைய பரிபூரணமான அருளும் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.